குருவே சரணம் சரணம்.
வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும். குருநாதர் அவர்களே, இந்த 2 நாளாக குருநாதர் தியானம் பண்ண நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அப்போது முழுசாகவே அவங்க குருவாகவே உணர்ந்து அந்த கரண்ட்டு பிடிக்கிற மாதிரி டோட்டல் பாடி ஃபுல்லுமே அப்படியே ஒரு வைப்ரேஷனில் உள்ளிழுத்து கரண்ட்டு மாதிரி சாக்கடிச்சு பிடிச்சி விட்டு பார்க்கும்போது அந்த இடம் ஃபுல்லாக ஒளியாக தெரியுது. அந்த இடம் மட்டும் ஒளியாக தெரிஞ்சிச்சு. உடல் தெரியல, முகம் தெரியல, உருவம் தெரியல, உடல் தெரியல, வெறும் ஒளி மட்டும் தெரிஞ்சிச்சு. அந்த ஒளி வந்து ஒரு குவித்தல் ஒளியாக இருந்துச்சு. ஒரு விளக்கு எரிஞ்சுன்னா அந்த இடத்துல எப்படி கொப்புன்னு பிடிச்சி அது ஒரு மாதிரி ஒளி தெரியுமில்ல, அந்த மாதிரி எரியிற மாதிரி ஒரு ஒளி மட்டும் தெரிஞ்சிச்சு. நல்லா அந்த ஒளி நல்லா பிரகாசமாக அந்த ஒளி தெரிஞ்சிச்சு. 2 தடவை அந்த மாதிரி ஆச்சு. 2 தடவை அந்த மாதிரி தெரிஞ்சதுங்க குருநாதரே. எனக்கு இதுக்கு முன்னால் அந்த மாதிரி நடந்திருக்கு. நைட்டு தூங்கும்போது ஆறா தியானம் பண்ணுறப்போ அதே மாதிரி கரண்ட்டு பிடிச்சி அப்படியே ஃபுல்லாக பிடிச்சி ஒரு செகண்டில் விட்டுருச்சு. அது ஃபுல்லாக அந்த தன்மையை ஒன்றுமே இல்லை, உடம்பும் இல்லை, எதுவுமே இல்லை. அது அற்று போய் அந்த கரண்ட்டு எனர்ஜி மட்டும் பளிச்சுன்னு தெரிஞ்சிச்சு. அப்புறம் விட்டுருச்சு. ஃபுல்லாக டோட்டலில் உருவம் தெரியல. அதுலேயும் அப்படித்தான். இது மாதிரி 3 தடவை எனக்கு அந்த மாதிரி பிடிச்சி விட்டுருக்குது. அது முழுசாக உணர்ந்திருக்கேன். அது இப்போ அது மாதிரி அதே மாதிரி இந்த 2 நாளாக நடந்துச்சு. ஆனால் அது வித்தியாசமாக இது இருந்துச்சு. ஃபுல்லுமே கரண்ட்டு பிடிச்ச மாதிரி அப்படியே டோட்டல் பாடியே உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பிடிச்சி விறு விறு விறுன்னு அப்படியே பிடிச்சிட்டு உணர்ந்தா, பிடிச்சோன்னா ஃபுல்லாக பிடிச்சோன்னா அப்படியே டக்குன்னு விடும்போது பார்த்தா ஃபுல்லாக அந்த ஒளி மட்டும் தெரிஞ்சுது. உருவம் தெரியல, உடம்பு தெரியல, உடல் தெரியல, எதுவுமே தெரியல. அந்த ஒளி மட்டும் தெரிஞ்சதுங்க குருநாதரே. இது மாதிரி 2 நாளாகவும் அது மாதிரி அதே நேரத்தில் அதே மாதிரி உணர்ந்தேன். அப்புறம் இப்போது அதே மாதிரி தான் நான் வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் சாரு PDF file பார்க்க சொன்னார். தருணோடது 2 பேஜ் எடுத்து அனுப்பிச்சி விடு அப்படின்னாரு. அதை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். பண்ணிட்டு இருந்தவ அதுக்குள்ளேயே போயிட்டு நல்லா டீப்பாக போயிட்டேன். போனோன்னா என்னன்னே தெரியல எனக்கு, ஒன்றுமே தெரியல. விசுக்குன்னு பார்த்தா இந்த கழுத்து படக்கு படக்கு படக்குன்னு அப்படி துடிக்குது குருநாதரே. அது எனக்கு என்ன நினைப்பு என்ன பார்த்தோன்னா ஒன்றுமே தெரியல, ஒன்றுமே இல்லை. அந்த புக்கும் இல்லை, நானும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் அது கழுத்து படக்குன்னு அவர் ஃபோன் அடிக்கிறார், சுவிட்ச் அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. அது கூட தெரியல எனக்கு. மறுபடியும் அவர் ரிங் அடித்தார். ரிங் ஆனோன்னா எடுக்கிற அப்படியே அந்த கழுத்தை மட்டும் படக்கு படக்கு படக்குன்னு அப்படி துடிக்குது. இது வரைக்கும் நான் கழுத்து துடிச்சதை பார்த்ததே இல்லை. ஃபுல்லும் இந்த ஷோல்டர்லேருந்து கழுத்து ஃபுல்லாக கழுத்து மட்டும் அப்படி துடிக்குது குருநாதரே. ஒரு 4-5 தடவை துடிச்சுது. இப்போவுமே கொஞ்சம் லைட்டாக துடிச்சுக்கிட்டு இருக்குது. வருங்களேன், எதனாலும் இந்த வித்தியாசமான உணர்வு. ஆனந்தம் பொங்கட்டும் ஸ்ரீ.
என்ன புண்ணியம் செய்தேனோ.